Kodaikanal Perumalmalai அருகே உள்ள ஜே.ஜே. நகர் குடியிருப்பு பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதிப்படுவதாக news 18 tamilnadu தொலைக்காட்சியில் செய்தி வெளியிட்டதைத் தொடர்ந்து மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் மருத்துவத்துறையினர் ஜே.ஜே. நகரில் முகாமிட்டு மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக பாலா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரதான மலைச்சாலையில் பெருமாள் மலை அருகே உள்ள ஜே.ஜே. நகர் குடியிருப்பு பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் சுமார் 12 வருடங்களாக வசித்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த 12 வருடங்களாகவே இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அடிப்படை வசதியான குடிநீர், கழிப்பறை, மின்சார வசதியானது இந்நாள் வரை கிடைக்காமல் நாள்தோறும் அவதிப்பட்டு தங்கள் வாழ்க்கையை நகர்த்தி வந்தனர். இந்த நிலையில் இந்த ஜே.ஜே. நகர் பொதுமக்கள் பிரச்சனை குறித்து நமது news 18 tamilnadu சேனலில் செய்தியானது ஒளிபரப்பானது. செய்தியின் எதிரொலியாக இந்த ஜே.ஜே. நகர் பகுதிக்கு முதன் முறையாக 20க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர் இந்த பகுதிக்கு வந்து இங்குள்ள மக்களின் உடல்நிலையை கேட்டும் அவர்களுக்கு ஏதேனும் உடல் பாதிப்பு மற்றும் நோய் எதுவும் உள்ளதா என பரிசோதனை செய்து வருவதுடன் சிகிச்சையும் அளித்து வருகின்றனர். அதே போல மின்வாரிய துறையினரும் மின் இணைப்பு கொடுப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இதுநாள் வரை தங்களை யாரும் இந்த பகுதி மக்களை கண்டு கொள்ளாமல் இருந்த நிலையில் தற்போது நமது news 18 tamilnadu சேனலில் செய்தி ஒளிபரப்பான நிலையில் மருத்துவத்துறை மற்றும் மின்வாரியத்துறை அதிகாரிகள் நேரடியாக தங்களது குறைகளை கேட்பதால் தாங்கள் நிம்மதி அடைந்திருப்பதாகவும் இதற்கு பிரத்யேகமாக நமது சேனலுக்கும் நன்றி தெரிவித்து இந்த பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பாலவேல்.
நன்றி ஜாஃபர், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.
ஜே.ஜே நகர் குறைகளை வந்து நாங்க நிறைய இடத்துல சொல்லியும் எந்த விதமான நடவடிக்கையும் 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எதுவுமே எடுக்கல. நியூஸ் 18ல வந்து நாங்க இந்த தகவலை சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதன் முறையா மருத்துவத்துறையில இருந்து 20க்கும் மேற்பட்டவங்க வந்து ஒவ்வொரு வீட்டுல உள்ளவங்களையும் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கூப்பிட்டு இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே மெடிக்கல் செக்அப் பண்றாங்க. அது இல்லாம இபில இருந்து வந்து இன்னைக்கு வந்து இபில இருந்து எங்களுக்கு கரண்ட் எல்லாம் போட்டு தரோம், RDO போய் பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி மற்ற எல்லா துறைகளில இருந்து வந்து எங்களுக்கான உதவிகளை செய்வாங்க அப்படின்னு நம்புறோம். நியூஸ் 18 சேனலுக்கு என்னோட தாழ்வான பணிவான வணக்கங்களும் நன்றிகளும்.